Hi friends, welcome to Gomu's Lifestyle. இன்னைக்கு வீடியோவில் முடி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயிலை யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சின்ன வயசுலேயே நரமுடி இருக்கிறவங்க, தலைமுடி வளராமல் வழுக்கையாக இருக்கிறவங்க, பொடுகு தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க இந்த ஒரு ஆயிலை யூஸ் பண்ணாலே போதும். உங்களோட பொடுகு தொல்லை, வழுக்க, நரமுடி இது எல்லாமே போயிடும். முடியும் நல்லா அடர்த்தியாக திக்காக நல்லாவே வளரும். இந்த ஆயிலை தொடர்ந்து தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா நரமுடி கூட கருப்பாயிரும். வரக்கூடிய முடியுமே உங்களுக்கு நல்ல கருப்பாக அடர்த்தியாக வரும். உங்கள் தலையில் வழுக்க இருந்தது அப்படின்னா இதை தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா முடி வந்து வளர ஆரம்பிச்சிரும். இப்போம்லாம் குழந்தைங்களுக்கே சீக்கிரமாக வந்து நரமுடி வந்து வர ஆரம்பிச்சிருச்சுது. வாங்க இந்த ஆயிலை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் வந்து வெந்தயமும் கருஞ்சீரகமும். கருஞ்சீரகம் வந்து எள்ளு மாதிரி இருக்கும், எள்ளோட சின்ன சைஸாக இருக்கும், நல்ல டார்க்காக கருப்பு கலரில் இருக்கும். இதுதான் கருஞ்சீரகம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கருஞ்சீரகம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். இந்த கருஞ்சீரகம் வெள்ளை முடியாக இருக்கிறத கருப்பு முடியாக ஆக்கி கொடுக்கும். அதே மாதிரி முடியை அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடி வந்து வளராமல் வழுக்கையாக இருந்தாலும் இந்த கருஞ்சீரகம் வளர வைக்கும். அடுத்தல வந்து வெந்தயம். வெந்தயம் நம்ம வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். வெந்தயம் பொடுகு தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வெந்தயம், ரெண்டுமே சமமான அளவு தான் எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரு ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சி போய் இருக்கணும். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப நைஸாலாம் பவுட்ரு பண்ணணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ இதை நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த ரெண்டும் சேர்ந்து நம்ம வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி தேய்க்கும் போது நரைமுடி, வழுக்க, பொடுகு இது எல்லாம் போய் முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கிறேன். இதில் இந்த கப்புக்கு ஒரு கப்பு செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி செக்கு எண்ணெயாக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க விளக்கெண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கப்புக்கு ஒரு கப் தேங்காய் எண்ணெயும் 2 ஸ்பூன் விளக்கெண்ணையும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த பொடியும் இதில் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணிக்கலாம். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் இந்த கடாய் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி வந்து பொங்கி வரும் முறை முறையாக. ஒரு 3 to 4 நிமிஷம் நல்லா சூடு பண்ணும்போது இந்த முறையெல்லாம் அப்படியே போயிடும். 3 நிமிஷம் ஆயிருச்சு. எண்ணெய் வந்து நல்லா சூடாகி அந்த முறையெல்லாம் போயிருச்சு. பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு நல்ல ஒரு கருப்பான கலரில் வந்து இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 4 to 5 மணி நேரம் வந்து இது அப்படியே இருக்கட்டும். அந்த வெந்தயத்தில் இருக்கிற சாறு, கருஞ்சீரகத்தில் இருக்க சாறு இதெல்லாம் நல்லா இறங்கி நமக்கு எண்ணெய் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ 4 மணி நேரம் ஆயிருச்சுது. இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றி வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒரு அரிப்பு வச்சு இந்த மாதிரி வந்து எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த மண்டியெல்லாம் வந்து அப்படியே தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை வந்து தலையில் வந்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மைல்டான ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சுது. ரெடி பண்ண ஹேர் ஆயில் பார்க்கறதுக்கு நல்லா கருப்பாக இருக்குது. சின்ன வயசுல இளம் நரை வந்துருச்சுது அப்படின்னா இந்த ஆயிலை தேய்ச்சிக்கிட்டே வரும்போது உங்களோட அந்த ஒயிட் ஹேர் ஃபுல்லாக நல்லா டார்க்கு கருப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வரக்கூடிய முடியுமே நல்லா கருப்பாயிரும். இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான எண்ணெயை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு காட்டனில் எண்ணெயை தொட்டு வேர் பகுதியில் நல்லா தேய்ச்சி விடணும். என்னோட முடி பார்த்தீங்கன்னா வெளியில் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது, உள்ளே தான் வந்து ஒயிட்டாக இருக்குது. நான் இந்த மாதிரி தான் தேய்ச்சிட்டு வரேன். எனக்கு நல்லாவே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா டார்க்கு கருப்பு கலரில் மாறிக்கிட்டே வருது. இந்த மாதிரி முடியோட வேர் பகுதியில் இந்த காட்டனை வச்சு இந்த மாதிரி வந்து ஆயில் அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா முனி முடியிலையும் நல்லா வந்து ஆயிலை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு 3 முறை நம்ம தேய்ச்சாலே போதும். நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த ஆயிலை ரெடி பண்ணி நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெயை நைட்டு தேய்ச்சிட்டு காலையில் ஒரு மைல்டான ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணியும் விடலாம். என் பாப்பாவுக்கும் இந்த ஹேர் ஆயிலை தான் நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன். முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக இருக்குது. நீங்களும் இந்த ஆயில் ரெடி பண்ணி தேய்ச்சி பாருங்கள். உங்கள் முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக ஒயிட் ஹேர் இருந்தாலும் அது பிளாக்காக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.